நம்ம இந்த வீடியோவில் 8th ஸ்டாண்டர்டில் இயற்கணிதம்ங்கிற டாபிக்ல இருக்கிற காரணிப்படுத்துதல் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பகா எண்கள்னா என்ன, பகு எண்கள்னா என்னன்னு பார்த்துருக்கோம். பகா எண்கள் அப்படின்னா ஒன்றாலும் தன்னாலும் வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். அதாவது அதுக்கு ரெண்டு காரணி மட்டும்தான் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு 2, 3, 5, போய்கிட்டே இருக்கும். இதே இது பகு எண்கள்னா ரெண்டுக்கும் மேற்பட்ட காரணிகளை உடைய எண்கள் தான் பகு எண்கள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 4, 6, 8ன்னு இருக்கு. இப்போ 4ன்னு எடுத்துக்கிட்டா 1 வரும், அடுத்து 2 வரும், அடுத்து 4ன்னு வரும். அப்போ 3 காரணி வந்துடும். அப்போ இந்த மாதிரி இருக்கிற எண்களெல்லாம் பகு எண்கள் சொல்கிறோம். ஏற்கனவே நம்ம காரணிப்படுத்துதலை பற்றி பார்த்துருக்கோம். எந்த ஒரு எண்ணையும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் பெருக்கற் பலனாக எழுதுவதை காரணிப்படுத்துதல் என்கிறோம். இப்போ வந்து 12ன்னு ஒரு நம்பர் இருக்கு. அதை வந்து பகா காரணிகளின் பெருக்கற் பலனா எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். 2 × 2 × 3ன்னு எழுதலாம். ஏன்னா 2 4, 4 3 12. இந்த 12ஐ நம்ம பகா காரணிகளின் பெருக்கற் பலனா எழுதணும்னா 2 × 2 × 3ன்னு எழுதுவோம். இதே மாதிரி தான் இயற்கணித கோவைகளை வந்து நம்ம காரணிப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, a² - b² இருக்கு. இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். A plus b into a minus பியா பிரிச்சு எழுதலாம். அப்ப இந்த a² - b ஸ்கொயரோட காரணிகள் என்னது? A plus b, a minus b. அடுத்து பாருங்க, 5y + 30ன்னு இருக்கு. இதுல வந்து 5ங்கிற நம்பரை வந்து நம்ம பொதுவாக வெளியில எடுக்கலாம். அப்ப 5 வெளியில எடுத்தா நமக்கு பிராக்கெட்குள்ள y + 6ன்னு வரும். ஏன்னா இந்த 5 வச்சு ஒய்யை பெருக்குனா 5y plus simple இருக்கு, பிளஸ் போட்டுரும். 5ஐயும் 6ஐயும் பெருக்குனா நமக்கு 30ன்னு கிடைக்கும். அப்ப 5y + 30ஓட காரணிகள் வந்து 5, y + 6ன்னு வரும். அடுத்து பாருங்க, a² - b ஸ்கொயர்னு இருக்கு. இதை நம்ம எப்படி எழுதலாம்? 1 × a² - b ஸ்கொயர்னு எழுதலாம். அப்படி இல்லாட்டி இப்போ -1ன்னு வெளியில எழுதணும்னா b square வந்து மைனஸ் பி ஸ்கொயர் வந்து பி ஸ்கொயரா போகும், மாறும். ஏன்னா -1ஐயும் பிளஸ் பி ஸ்கொயரையும் பெருக்குனா நமக்கு மைனஸ் பி ஸ்கொயர்னு கிடைக்கும். அடுத்து -1ஐயும் மைனஸ் ஏ ஸ்கொயரையும் பெருக்கும்போது நமக்கு பிளஸ் ஏ ஸ்கொயர்னு கிடைக்கும். அதாவது இந்த ஏ² - பி ஸ்கொயரை நம்ம -1 × b² - a ஸ்கொயர்னு கூட எழுதலாம். காரணிப்படுத்துதல் வகை வந்து 5 கொடுத்துருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு கோவை கொடுத்தாங்கன்னா அது எந்த வகையில காரணிப்படுத்த முடியும் பார்த்து நம்ம காரணிப்படுத்தணும். இப்போ வகை 1 பாருங்க, ஒவ்வொரு உறுப்பிலும் உள்ள பொது காரணியை வெளியே எடுத்து காரணிப்படுத்துதல். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, 4x² y + 8xyன்னு இருக்கு. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் உறுப்பு எடுப்போம், 4x² ஒய்ன்னு இருக்கு. இப்போ 4ஐ காரணிப்படுத்தும் போது 2 × 2ன்னு எழுதுவோம். எக்ஸ் ஸ்கொயர் எப்படி எழுதுவோம்? இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு எக்ஸ், ரெண்டு தடவை எக்ஸ் எழுதுவோம். அடுத்து ஒரு தடவை ஒய் இருக்கனால இன்ட்டு ஒரு தடவை ஒய் எழுதிடுவோம். அடுத்து ப்ளஸ் சிம்பிள் இருக்கு, ப்ளஸ் போட்டுருவோம். அடுத்து 8ஐ நம்ம பகா காரணிப்படுத்தல்னா எப்படி பிரிப்போம்? 2 × 2 × 2ன்னு பிரிப்போம். இன்ட்டு ஒரு தடவை எக்ஸ் இருக்கு எழுதிடுவோம், இன்ட்டு ஒரு தடவை ஒய் இருக்கு எழுதிடுவோம். இப்போ இந்த ரெண்டு உறுப்புலையும் பொதுவாக இருக்கிறது ரெண்டு தடவை 2 இருக்கு, அடுத்து ஒரு எக்ஸ் இருக்கு, ஒரு ஒய் இருக்கு. அதாவது ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறது. அப்போ அதை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா 2 4 எக்ஸ் ஒய்ன்னு வரும். இப்போ ப்ராக்கெட்குள்ள மொதல் உறுப்புல மீதம் இருக்கிறது எக்ஸு, அந்த எக்ஸை போட்டுருவோம். ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, ப்ளஸ் போட்டுருவோம். அடுத்து ரெண்டாவது உறுப்புல 2 மட்டும் இருக்கு, அந்த ரெண்டை மட்டும் போட்டுருவோம். அப்போ நம்ம இந்த 4x² y plus 8xyயை காரணிப்படுத்தணும்னா கிடைக்கிற மதிப்பு வந்து 4xy, x plus 2. அடுத்து வகை 2 பாருங்க. ஒவ்வொரு உறுப்பில் இருந்தும் பொதுவாக உள்ள ஈருறுப்பு காரணியை வெளியே எடுத்து காரணிப்படுத்துதல். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, 2x plus 5 into x minus y plus 4y into x minus y. இப்போ இதுல வந்து எக்ஸ் மைனஸ் ஒய்ங்கிறது ரெண்டு இதுலேயுமே பொதுவாக இருக்கு. அப்போ அந்த எக்ஸ் மைனஸ் ஒய்யை பொதுவாக எடுத்தோம்னா பிராக்கெட்குள்ள 2x plus 5 மொதல் உறுப்புல உள்ள 2x plus 5 எழுதுவோம். அடுத்து ப்ளஸ் 4y, அதாவது ரெண்டாவது உறுப்புல உள்ள 4y எழுதுவோம். ஏன்னா எக்ஸ் மைனஸ் ஒய்யை தான் நம்ம பொதுவாக வெளியில் எடுத்துக்கோம். அப்போ நமக்கு கிடைக்கிற மதிப்பு வந்து எக்ஸ் மைனஸ் ஒய் இன்ட்டு 2x plus 5 plus 4y. அதாவது இதோட காரணிகள் வந்து எக்ஸ் மைனஸ் ஒய்யும் அடுத்து 2x plus 5 plus 4yங்கிறதான் இதோட காரணிகள். அடுத்து பாருங்க, 3n into p minus 2 plus 4 into 2 minus p. அப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து p minus 2ன்னு இருக்குது, ரெண்டாவது உறுப்பில் வந்து ப்ராக்கெட்குள்ள 2 மைனஸ் பின்னு இருக்குது. அப்போ நம்ம அந்த 2 மைனஸ் பியை வந்து p minus 2வாக மாற்றணும். அப்போ மைனஸை வந்து பொதுவாக வெளியில் எடுக்கணும். இதுக்கு முன்னாடியே ஏற்கனவே படிச்சிருக்கோம். a² minus b ஸ்கொயர்னு இருந்தால் அதை வந்து 1 இன்ட்டு a² minus b ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ அதுலேருந்து மைனஸை வெளியில் எடுத்து -1ஆக மாற்றினா -1 into p square minus a ஸ்கொயர்னு பார்த்துருக்கோம். அப்போ இங்கே வந்து மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா -4ன்னு மாறும், ப்ராக்கெட்குள்ளே p minus 2ன்னு வரும். இப்போ நம்ம பெருக்கி பார்த்தாலே தெரியும். மேலே பாருங்கள் +4 இன்ட்டு 2னா நமக்கு +8, கீழே பாருங்கள் -4 இன்ட்டு -2னாலும் +8ன்னு தான் கிடைக்கும். அதனால தான் ரெண்டாவது ஸ்டெப்பில் 3n ப்ராக்கெட்குள்ளே p minus 2ன்னு எழுதிட்டு மைனஸை பொதுவாக வெளியில் எடுக்கிறதுனால +4 வந்து -4ன்னு மாறுது, ப்ராக்கெட்குள்ளே p minus 2ன்னு மாறுது. இப்போ பாருங்கள் ரெண்டு இதுலையுமே p minus 2ங்கிறது பொதுவாக இருக்குது. அதனால p minus 2வை பொதுவாக வெளியில் எடுத்துருவோம். அடுத்து மீதம் இருக்கிறது 3n minus 4, அதை வந்து ப்ராக்கெட்குள்ளே எழுதிடுவோம். அப்போ இதோட காரணிகள் வந்து p minus 2, 3n minus 4.
அடுத்து வகை 3 பாருங்க, ஒன்றாக சேர்த்து காரணிப்படுத்துதல். இது எப்படின்னு பார்ப்போம். எடுத்துக்காட்டு 3.20 பாருங்க. x² plus yz plus xy plus xzன்னு இருக்கு. இப்போ நம்ம பொருத்தமாக உறுப்பை சேர்க்கணும்னா நம்ம x² plus xyன்னு எழுதணும், ப்ளஸ் yz plus xzன்னு எழுதணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இதில் எக்ஸை வெளியில் எடுத்தோம்னா நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கிடைக்கும். அதாவது மொதல் ரெண்டு உறுப்பை எடுத்து எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கிடைக்கும். அதே மாதிரி மூணாவது உறுப்புலையும் நாலாவது உறுப்புலையும் பொதுவாக இருக்கிறது இஜெட். அந்த இஜெட்டை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா நமக்கு ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கிடைக்கும். அதனால தான் நம்ம ரெண்டாவது ஸ்டெப்பில் x² plus xy plus yz plus xzன்னு எழுதியிருக்கோம். அடுத்து மூணாவது ஸ்டெப்பில் எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்திருக்கோம். அதாவது ஒன்றாவது உறுப்புலேயே ரெண்டாவது உறுப்புலேயே எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்ததுனால நமக்கு ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கிடைக்கி. அடுத்து ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, ப்ளஸ்ஸை போட்டுருவோம். மூணாவது உறுப்புலேயும் நாலாவது உறுப்புலையும் இஜெட் பொதுவாக இருக்குது, இஜெட்டை எழுதிட்டு ப்ராக்கெட்குள்ளே ஒய் ப்ளஸ் எக்ஸுன்னு வரும். நமக்கு ப்ளஸ் சிம்பிளில் இருந்தால் ஒய் ப்ளஸ் எக்ஸை வந்து நம்ம எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கூட மாற்றி எழுதிக்கலாம், முன்னாடியே படிச்சிருக்கோம். அதனால தான் நம்ம ப்ளஸ் இஜெட் போட்டு ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு எழுதுகிறோம். அடுத்து கடைசி பாருங்க, ஃபர்ஸ்ட் இதில் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய் பொதுவாக இருக்குது, ரெண்டாவது இதில் எக்ஸ் ப்ளஸ் ஒய் பொதுவாக இருக்குது. அப்போ அந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய்யை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு எழுதிடுவோம். அடுத்து மீதம் இருக்கிறது எக்ஸ் ப்ளஸ் இஜெட். அப்போ இதோட காரணிகள் வந்து x plus z into x plus y. அடுத்து நாலாவது வகை பாருங்க, முற்றொருமையை பயன்படுத்தி காரணிப்படுத்துதல். ஏற்கனவே இது படிச்சிருக்கோம். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, x² plus 8x plus 16. அதாவது நடுவில் வந்து ப்ளஸ் 8xன்னு இருக்கு, ப்ளஸ் 2ab. First பாருங்க எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கு, அதாவது இது வந்து ஏ ஸ்கொயர், கடைசி வந்து பி ஸ்கொயர் ஃபார்மேட்ல இருக்கு. அப்போ ஏங்கிறது இந்த இடத்துல எக்ஸு, பிங்கிறது 4ன்னு வரும். இப்போ நமக்கு இந்த ஃபார்முலா வந்து ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்ல வரும். இது கரெக்டானு எப்படி செக் பண்ணலாம்னா நமக்கு ஏயோட மதிப்பு எக்ஸ்ன்னு தெரியும், பியோட மதிப்பு 4ன்னு தெரியும். இப்போ ஃபார்முலாவில் போட்டோம்னா நடுவில் வந்து ப்ளஸ் 2abன்னா 8xன்னு வரும். அப்போ 2 இன்ட்டு ஏங்கிற இடத்துல எக்ஸ் போடுவோம், பிங்கிற இடத்துல 4 போடுவோம். இப்போ இதெல்லாம் பெருக்குனா 8xன்னு வந்துடும். அப்போ இது வந்து எக்ஸ் ப்ளஸ் 4 ஹோல் ஸ்கொயரை பிரித்து எழுதுனா, அதாவது a plus b whole square ஃபார்மேட்டில் பிரித்து எழுதுனா அவங்க கொடுத்துருக்க மதிப்பு கிடைச்சிடும். அப்போ இதோட காரணி என்னது? எக்ஸ் ப்ளஸ் 4 கமா எக்ஸ் ப்ளஸ் 4. ஏன்னா எக்ஸ் ப்ளஸ் 4 ஹோல் ஸ்கொயர்னா அந்த எக்ஸ் ப்ளஸ் 4 ரெண்டு தடவை எழுதுவோம். அடுத்த சம் பாருங்க, 49x square minus 84xy plus 36y square. இப்போ 49x ஸ்கொயர்னு இருக்குது. இது வந்து 7x whole ஸ்கொயர்னு எழுதலாம். ஏன்னா 7 7 49, எக்ஸின் அடுக்கு 2னா எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இந்த 49x ஸ்கொயரை வந்து 7x whole ஸ்கொயர்னு எழுதலாம். அடுத்து கடைசி பாருங்க, 36y ஸ்கொயரை நம்ம 6y whole ஸ்கொயர்னு எழுதலாம். நடுவில் வந்து மைனஸ் சிம்பிள் இருக்குது. அப்போ இது வந்து a minus b whole square ஃபார்மேட்டில் இருக்குது. இங்கே ஏங்கிற இடத்துல 7xன்னு இருக்குது, பிங்கிற இடத்துல 6y. ஏன்னா 7x whole square வந்து ஏ ஸ்கொயரு. இப்போ ஏயோட மதிப்பு 7x. இப்போ நம்ம நடுவில் வந்து இந்த ஃபார்முலாவில் போட்டோம்னா, அதாவது a minus b whole ஸ்கொயர்னு போட்டோம்னா இந்த நடுவில் வந்து மைனஸ் 84xy வருதான்னு பார்க்கணும். இப்போ a minus b whole square formula என்னது? A square minus 2ab plus b square. இப்போ மைனஸ் 2abனா மைனஸ் 2 இன்ட்டு ஏங்கிற இடத்துல 7x இருக்குது, இன்ட்டு பிங்கிற இடத்துல 6yன்னு இருக்குது. இப்போ இதை பெருக்கணும்னா மைனஸ் 2ஐயும் 7ஐயும் பெருக்குனா நமக்கு மைனஸ் 14ன்னு வரும். மைனஸ் 14ஐயும் 6ஐயும் பெருக்குனா 84. அடுத்து எக்ஸையும் ஒரு ஒய்யையும் பெருக்கணும். அப்போ நமக்கு மைனஸ் 84 xyன்னு கிடைக்கும். அப்போ இது வந்து 7x minus 6y whole ஸ்கொயருங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ இந்த 7x minus 6y whole ஸ்கொயரை நம்ம எப்படி எழுதலாம்? 7x minus 6y comma 7x minus 6yன்னு எழுதுவோம். அடுத்த சம் பாருங்க, 49x square minus 64y ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இந்த 49ஐ நம்ம 7இன் அடுக்கு 2ஆ எழுதலாம். 7இன் அடுக்கு 2, அடுத்து எக்ஸின் அடுக்கு 2. அப்போ ஸ்கொயரை வந்து பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா 7x whole ஸ்கொயர்னு எழுதுவோம். மைனஸ் 64 ஒய் ஸ்கொயரை எப்படி எழுதலாம்? 8y whole ஸ்கொயர்னு எழுதலாம். ஏன்னா 8 8 64, ஒய்யின் அடுக்கு 2. இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னு பாருங்க. ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அதோட ஃபார்முலா வந்து a plus b into a minus b. அப்போ இந்த ஃபார்முலாவில் போட்டோம்னா 7x minus 8y into 7x plus 8yன்னு வரும். அப்போ இதோட காரணி வந்து 7x minus 8y comma 7x plus 8y. அடுத்து அஞ்சாவது வகை பாருங்க, ax square plus bx plus c என்ற வடிவில் உள்ள கோவையை காரணிப்படுத்தல். இதை எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் சில சம்ஸ் பார்த்துருப்போம். எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 8x plus 16, இது எடுத்துக்காட்டுக்கு எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏ ஸ்கொயர்னு இருக்கு, கடைசி வந்து பி ஸ்கொயர் ஃபார்மேட்டில் இருக்கனால அது வந்து முற்றொருமையை பயன்படுத்தி காரணிப்படுத்துவோம். இப்போ வந்து ax square plus bx plus சினா எப்படி இருக்கும்னு பார்ப்போம். எடுத்துக்காட்டு பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 8x plus 15. இந்த கடைசி இது வந்து பாருங்க பி ஸ்கொயருங்கிற ஃபார்மேட்ல இல்லை. அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, 7c² + 2c - 5. First இதில் 7c ஸ்கொயர்னு இருக்கு. இந்த 7 வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ 4ன்னு இருந்ததுன்னா 2c whole ஸ்கொயர்னு எழுதலாம். 7c ஸ்கொயருங்கிறது ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து ஏ ஸ்கொயருங்கிற ஃபார்மெட்டில் எழுத முடியாது. அடுத்து கடைசி பாருங்கள், -5ன்னு இருக்குது. இதுவும் பி ஸ்கொயருங்கிற ஃபார்மெட்டில் எழுத முடியாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம ax² + bx + c இந்த ஃபார்மெட்டில் காரணிப்படுத்தணும். இது எப்படி காரணிப்படுத்தலாம் பின்னாடி பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு இது பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயரு கடைசி வந்து 15. இதில் எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி 1 இருக்கதா இருக்கும். அந்த 1 தான் ஏ, இந்த கடைசி இருக்கிறது வந்து சி. இப்போ ஏயையும் சியையும் பெருக்கணும். ஏயையும் சியையும் பெருக்கினா நமக்கு 15ன்னு கிடைக்கும். இந்த 15 வர்ற மாதிரி நம்ம ரெண்டு நம்பர் கண்டுபிடிக்கணும். இப்போ 1ஐயும் 15ஐயும் பெருக்கணும்னா 15 தான் வரும். இப்போ 1ஐயும் 15ஐயும் கூட்டுனா நமக்கு அந்த நடுவில் இருக்கிற 8 கிடைக்குதான்னு பார்க்கணும். இப்போ 1ஐயும் 15ஐயும் பெருக்குனா 15, ஆனால் 1ஐயும் 15ஐயும் கூட்டுனா நமக்கு 8 வராது, 16 தான் வரும். அப்போ இந்த 15ஐ ரெண்டு நம்பர் பிரித்து பெருக்குனா அதை கூட்டுனா நமக்கு 8 கிடைக்கணும். இப்போ 3ஐயும் 5ஐயும் பெருக்குனா 15 கிடைக்கும். இதே இது 3ஐயும் 5ஐயும் கூட்டுனா நமக்கு 8ங்கிற நடுவில் இருக்கிற நம்பர் கிடைச்சிரும். அடுத்து ரெண்டாவது பாருங்க. ரெண்டாவதுல ஃபர்ஸ்ட் வந்து ஏங்கிற இடத்துல 7 இருக்கு, சிங்கிற இடத்துல -5 இருக்கு. இப்போ 7ஐயும் -5ஐயும் பெருக்குனா நமக்கு -35ன்னு கிடைக்கும். இதே இது நம்ம கூட்டுனா +2ன்னு கிடைக்கணும். அப்போ நமக்கு பெரிய நம்பர் வந்து ப்ளஸ் சிம்பிளில் இருக்கணும், சின்ன நம்பர் வந்து மைனஸ் சிம்பிளில் இருக்கணும். அப்போ 7 - 5 இதை கூட்டுனா நமக்கு +2ன்னு கிடைக்கும். இந்த ஃபார்மேட்டில் தான் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இவற்றை முயல்கன்னு சொல்லி காரணிகளை காணுங்கன்னு சொல்லி பெருக்கு தொகையும் கூடுதலும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு காரணியும் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இது பாருங்க, பெருக்கு தொகை 35ன்னு கொடுத்துட்டு கூடுதல் 12ன்னு இருக்கு. இப்போ 35 7 5 35ன்னு வரும். அதை கூட்டுனா நமக்கு 12ன்னு கிடைக்கும். அடுத்து பெருக்கு தொகை -40ன்னு கொடுத்துருக்காங்க. -40ன்னு இருந்தால் ஒரு நம்பர் வந்து ப்ளஸ்ல இருக்கும், ஒரு நம்பர் வந்து மைனஸ்ல இருக்கும். கூடுதல் வந்து -3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பெரிய நம்பர் தான் மைனஸ்ல இருக்கும், சின்ன நம்பர் ப்ளஸ்ல இருக்கும். அப்போதான் பெரிய நம்பர் மைனஸ்ல இருந்து சின்ன நம்பர் ப்ளஸ்ஸை கழிச்சா நமக்கு ஆன்சர் வந்து கூடுதல் வந்து மைனஸ்ல கிடைக்கும். இப்போ 8 5 40ன்னு வரும். அப்போ பெரிய நம்பருக்கு வந்து -8ன்னு போடுவோம், சின்ன நம்பர் வந்து +5. அடுத்து மூணாவது பாருங்க, பெருக்கு தொகை வந்து 60ன்னு கொடுத்துட்டாங்க, கூடுதல் வந்து -17ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பெருக்கு தொகையில வந்து ரெண்டு நம்பரும் மைனஸ்ல இருந்தாதான் அதை பெருக்குனா ப்ளஸ் சிம்பிள் வரும். ஏன்னா கூடுதல் வந்து மைனஸ் சிம்பிள் தான் இருக்கு. இப்போ 12 5 60, ரெண்டுலையுமே மைனஸ் இருக்கணும். இப்போ -12 இன்ட்டு -5னா நமக்கு +60ன்னு கிடைக்கும். இதை கூட்டுனா -12ஐயும் -5ஐயும் கூட்டுனா நமக்கு -17ன்னு கிடைக்கும்.
அடுத்து பாருங்க, -51 வந்து பெருக்கு தொகைன்னு கொடுத்துட்டாங்க. கூடுதல் வந்து ப்ளஸ் சிம்பிள்லாம் 14ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம ரெண்டு நம்பர் எடுத்து பெருக்குனா அதில் ஒரு நம்பர் வந்து மைனஸ் சிம்பிள் வரணும். கூடுதல் ப்ளஸ் இருக்கிறதுனால நமக்கு பெரிய நம்பர் வந்து ப்ளஸ் சிம்பிளில் இருக்கும். இப்போ 17ஐயும் 3ஐயும் பெருக்குனா நமக்கு 51ன்னு கிடைக்கும். இங்கே கூடுதல் 14ன்னு இருக்காங்க. அப்போ சின்ன நம்பர்லாம் மைனஸ் சிம்பிள் போடுவோம். இப்போ 17 இன்ட்டு -3னா -51, 17 ப்ளஸ் -3னா நமக்கு அதை கூட்டுனா ப்ளஸ் 14ன்னு கிடைக்கும். அடுத்து கடைசி பாருங்க, பெருக்கு தொகை வந்து -32ன்னு கொடுத்துருக்காங்க. கூடுதல் வந்து -4ன்னு கொடுத்துருக்காங்க. கூடுதல் மைனஸ் சிம்பிள் இருக்கிறதுனால பெரிய நம்பர்ல தான் மைனஸ் வரும். இப்போ 32ன்னா அதோட காரணி வந்து 8ஐயும் 4ஐயும் பெருக்குனா 32 கிடைக்கும். இப்போ -8 இன்ட்டு ப்ளஸ் 4னா -32, இதை ரெண்டையும் கூட்டுனா நமக்கு -4 கூடுதல் கிடைக்கும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு நம்பர் பெருக்கு தொகை இருந்து அதுக்கு கரெக்டாக கூடுதல் கண்டுபிடிக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா இந்த வகை 5ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ஃபார்மேட்டில் செய்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த சம் பாருங்க, x² + 8x + 15. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏ ஸ்கொயர்னு இருக்குது, கடைசி பாருங்கள் 15ன்னு இருக்குது. அதை வந்து பி ஸ்கொயராக மாற்ற முடியாது. அப்போ இந்த மாதிரி சம் இருந்ததுன்னா நம்ம a x² + bx + சிங்கிற ஃபார்மெட்டில் தான் செய்ய முடியும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி ஒன்று இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம். கடைசி 15, அதாவது சி 15, இந்த ரெண்டே பெருக்கணும். ஒன்றையும் 15ஐயும் பெருக்கினா நமக்கு 15ன்னு கிடைக்கும். இந்த 15 பெருக்கற் பலனை அப்படியே வச்சுக்கிட்டு இந்த 15க்கு ரெண்டு காரணி கண்டுபிடிக்கணும். அந்த ரெண்டு காரணியை பெருக்குனா 15 கிடைக்கணும். அதே ரெண்டு காரணியை கூட்டும் போது நமக்கு நடுவில் 8ன்னு இருக்குல்ல, பி மதிப்பு கிடைக்கணும். அந்த மாதிரி ரெண்டு காரணியை செலக்ட் பண்ணணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 1ஐயும் 15ஐயும் பெருக்குனா 15, ஆனால் 1ஐயும் 15ஐயும் கூட்டுனா நமக்கு 16ன்னு கிடைக்கும். ஆனால் நமக்கு 8 வேணும். இதே இது 5 3ன்னு ரெண்டு நம்பர் எடுத்தோம்னா 5ஐயும் 3ஐயும் பெருக்குனா நமக்கு 15 கிடைக்கும். அதே இது 5ஐயும் 3ஐயும் கூட்டுனா நமக்கு 8ங்கிற மதிப்பு கிடைக்கும். அதனால தான் அடுத்த ஸ்டெப்பு x² + 3x + 5x + 15ன்னு எழுதுறோம். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு உறுப்பை எடுப்போம். அதில் எக்ஸ் பொதுவாக இருக்கறனால எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டு ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு எழுதுவோம். ஏன்னா எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கினா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸையும் 3ஐயும் பெருக்கினா 3x. அடுத்து மூணாவது நாலாவதையும் எடுத்தோம்னா அதில் வந்து 5ங்கிறது பொதுவாக இருக்குது, ப்ளஸ் 5 வெளியில் எடுத்தோம்னா ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு வரும். அப்போது அடுத்த ஸ்டெப்பில் ரெண்டு இதுலையுமே எக்ஸ் ப்ளஸ் 3 வந்து பொதுவாக இருக்குது. இந்த எக்ஸ் ப்ளஸ் 3 பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா மீதி இருக்கிறது எக்ஸ் ப்ளஸ் 5. அடுத்த சம் பாருங்க, 7c² + 2c - 5. இதுவும் ax² + bx + சிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது.
இப்போ நம்ம ஏயையும் சியையும் பெருக்கணும். ஏங்கிற இடத்துல 7 இருக்கு, சிங்கிற இடத்துல -5 இருக்கு. இப்போ 7ஐயும் -5ஐயும் பெருக்கினா நமக்கு -35ன்னு கிடைக்கும். இப்போ இதோட கூடுதல் வந்து நமக்கு 2ன்னு கிடைக்கும். அப்போ 7 வந்து பிளஸ் சிம்பிள்ல இருக்கணும், 5ங்கிறது மைனஸ் சிம்பிள்ல இருக்கணும். அப்படி இருந்தாதான் 7ஐயும் -5ஐயும் கூட்டுனா நமக்கு +2ன்னு கிடைக்கும். இதே இது நடுவில் சப்போஸ் -2c அப்படின்னா 7 வந்து மைனஸ் சிம்பிள்ல இருக்கணும், 5 வந்து பிளஸ் சிம்பிள்ல இருக்கணும். இங்க வந்து நடுவில் வந்து +2cங்கிறதுனால நம்ம +7 அடுத்து -5ன்னு பிரிச்சா கரெக்டா இருக்கும். அதனால தான் அடுத்த ஸ்டெப்பு 7c² + 7c - 5c - 5ன்னு எழுதுறோம். ஏன்னா 7c - 5cனா நமக்கு நடுவில் அந்த 2c கிடைச்சிரும். அடுத்து பாருங்க, முதல் ரெண்டு உறுப்பை எடுத்தோம்னா 7c² + 7cன்னு இருக்கு. இதுல 7cயை பொதுவாக வெளியில எடுக்கலாம். 7cயை பொதுவாக வெளியில எடுத்தோம்னா நமக்கு பிராக்கெட்குள்ள c + 1ன்னு கிடைக்கும். ஏன்னா 7cயையும் சியையும் பெருக்குனா 7c², 7cயையும் +1ஐயும் பெருக்குனா நமக்கு +7cன்னு கிடைக்கும். அடுத்து மூணாவதும் நாலாவதும் பாருங்க, -5c -5ன்னு இருக்கு. இது ரெண்டுலையும் -5ஐ பொதுவாக வெளியில எடுக்கலாம். -5ஐ பொதுவாக வெளியில எடுத்தோம்னா பிராக்கெட்குள்ள c + 1ன்னு வரும். ஏன்னா -5ஐயும் +சியும் பெருக்குனா -5c, அடுத்து -5ஐயும் +1ஐயும் பெருக்குனா -5ன்னு கிடைக்கும். அதனாலதான் நம்ம மூணாவது 7c பிராக்கெட்குள்ள c + 1, அடுத்து -5 பிராக்கெட்குள்ள c + 1ன்னு எழுதிருக்கோம். இப்போ கடைசியா நம்ம c + 1 வந்து பொதுவாக வெளியில எடுப்போம். பொதுவாக வெளியில எடுத்தோம்னா c + 1 into மீதம் இருக்கிறது 7c - 5 பிராக்கெட்ல எழுதுவோம். அப்போ இதோட காரணிகள் வந்து c + 1 into 7c - 5ன்னு வரும்.